Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோடநாடு இந்த கொலை கொள்ளை வழக்கில் நீண்ட காலமாக போயிட்டுருக்க ஒரு விஷயம். இப்போ முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய பாதுகாப்பு அதிகாரியாக அந்த காலகட்டத்தில் அவர் உயிரோடு இருக்கும் வரை இருந்தவர் வீரப்பெருமாள், அவர் விசாரணை அதிகாரிகிட்ட ஆஜராயிருக்கிறார். அவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா, இல்லை எதற்காக அவரை விசாரணைக்கு கொண்டு வராங்க?
கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. விசாரணை அதிகாரி கோயம்புத்தூரில் உட்காந்து பல பேருக்கு சம்மன் அமைச்சிருக்காங்க. ரீசெண்டாக அந்த கொடநாடு மேனேஜர் நடராஜனுக்கு சம்மன் அமைச்சிருந்தாங்க. இந்த வழக்கில் அவர் இந்த பல முறை வந்து எஸ்கேப் ஆனவர் நடராஜன். ஏன்னா இந்த விஷயங்கள்ல அதிகமாக பெயர் வந்து அவர் பெயர் தான் அடிபட்டது. நடராஜன் வந்துட்டு போனார். அதுக்கு அடுத்து இப்போ வீரபெருமாள் வந்துட்டு போனார். வீரபெருமாள் வந்து அந்த விசாரணை அதிகாரி முன்பு ஆஜராகிவிட்டு வெளியே வந்து மிக அழகாக பேட்டி கொடுத்தார். அதாவது மீடியாவுக்கு முதல்ல நல்லா அட்வைஸ் பண்ணார். தயவு செய்து ஒரு செய்தியை வெளியிடுகிற மீடியா எப்படி வெளியிடணும் அப்படின்னு ஒரு பாடமே எடுத்துகிட்டு போனார். அதாவது இரண்டு மூன்று முதலமைச்சர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தது போல ஏன் செய்தி வெளியிடுறீங்க? நான் வந்து ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். என்ன குழப்பம்னா மீடியாவில் இருக்கிற இளைஞர்கள் மீடியாவில் ரொம்ப தவறு செய்கிறது பெயர் குழப்பம். அந்த குழப்பம் வரவே கூடாது. நீங்கள் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு பெயரை சொல்லி அந்த பெயருக்கு உண்டான அதிகாரியை அசிங்கப்படுத்துவதோ இல்லை வந்து நீங்கள் வேறு ஏதாவது சொல்கிறதோ அது வந்து ஒரு கொலைபாதக செயல்னே கூட சொல்லலாம். பெருமாள் சாமின்னு ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்கார், வீரபெருமாள் ஒருத்தர் இருக்கார். வீரபெருமாள் சீனியர், அவர் ஏடிஎஸ்பி வந்து ரிட்டையர் ஆகிட்டார். ஆனால் இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த பணியிலிருந்து மாற்றப்படுகிறார். ஆனால் அந்த பணியில் ஏற்கனவே இருந்த பெருமாள் சாமி தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் இருக்கிறார். என்ன பிரச்சனைனா இந்த பெருமாள் சாமிக்கும் வீரபெருமாளுக்கும் இவங்களுக்கு பிரச்சனையான்னு தெரியல. தவறுதலாக சம்மனுக்கு அனுப்பப்பட்டது பிறகு இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டது போலவும், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக்யூரிட்டி அதிகாரியாக இருந்ததும், இவர் அதிகாரியாக இருக்கும்போது தான் கொடநாடு கொள்ளை சம்பவம் நடந்தது போலலாம் செய்தி வெளியிடுவேன். அவர் வந்து வெளியே வந்து அழகாக பதில் சொன்னார். முதலில் செய்தி வெளியிடும்போது யார் என்ன பதவியில் இருந்தார்கள் தயவுசெய்து அதெல்லாம் விசாரிச்சுட்டு போடுங்க. இந்த வழக்கை பற்றி சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். இந்த வழக்கு இப்போ என்ன நடக்க போகிறதுன்னு நேற்றெல்லாம் சமூக வலைதளங்களில் விசாரணை ஏற்கனவே பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டது கொடநாடு கொலை சம்பவத்தில். அதில் முக்கியமாக என்ன சொல்லணும்னா, இந்த சம்பவம் நடந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் இருபத்தி மூணு. இதில் வந்து முதல்ல வந்து ஓம் பகதூர்னு ஒரு காவலாளி கொல்லப்படுகிறார். இந்த வழக்கில் என்னன்னா, அடுத்தடுத்து நடக்கிற மரண சம்பவங்கள் வந்து பயங்கர சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதில் சயான், மனோஜ், தீபு, சதீஷன், சந்தோஷ் அலி, பிஜின்குட்டி, உதயகுமார், இப்படி பன்னெண்டு பதினஞ்சு பேர் வராங்க. இதில் என்னென்னா, இந்த வழக்கில் முக்கியமாக சம்பந்தப்பட்டவர் கனகராஜன் ஒருத்தர். அவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து என்னென்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியை சேர்ந்த இந்த கனகராஜ். இவர் குறைந்த நாட்கள் போயஸ் கார்டனில் டிரைவராக இருந்திருக்கிறார். அப்போ அந்த குறைந்த நாட்கள் டிரைவராக இருக்கும்போதே ரெண்டு மூணு தடவை சசிகலா அவர்களுடன் கொடநாடுக்கு போயிட்டு வந்திருக்கார். ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்க, போயஸ் கார்டன் டிரைவர்னா ஜெயலலிதா அவருடைய டிரைவர் தான் வச்சுப்பாங்க, அப்படி தான் பேர் வரும். போயஸ் கார்டன் டிரைவர் என்ற அடிப்படையில் ஜெயலலிதா கார் ஓட்டிய அந்த பெயரோடு இந்த கனகராஜ் பல்வேறு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கனகராஜ் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அந்த ஓம் பகதூர் கொல்லப்பட்ட பிறகு கனகராஜ் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சாலை விபத்தில் இறந்து விடுகிறார். அதன் பிறகு ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். அதன் பிறகு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிற இந்த சயான் வந்து மனைவி குழந்தையோடு போகும்போது கார் விபத்தில் மனைவி இறந்து விடுகிறார். ஸோ தொடர் மரணங்கள் ஒரு இது பேய்க்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு இது இந்த kodanad estate விவகாரம். அப்போது கொடநாட்டில் வந்து ஏதோ ஒரு பெரிய பணம் நகையெல்லாம் இருந்ததாகவும் அதை கொள்ளையடிப்பதற்கு சென்ற கும்பல் இப்படி தொடர்ந்து கொலை செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு தியரி. இன்னொன்று, அப்போது ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர் தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணாரு, ஆளை வைத்து அந்த கொடநாட்டில் ஏதோ டாக்குமெண்ட் எடுப்பதற்காக இந்த கனகராஜை பயன்படுத்தியதாக இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஓபிஎஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சொல்றார். இந்த குற்றச்சாட்டு அந்த கொடநாடு கொள்ளை வழக்கை வந்து நியாயமாக விசாரிக்கவில்லை அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்ட எஸ்பியாக இருந்தவர் இந்த சம்பவம் நடக்கும்போது இந்த முரளி ரொம்ப அப்போ எஸ்பி இந்த வழக்கை விசாரித்த பிறகு அவர் மீது ஒரு சின்ன சர்ச்சை வருது, அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு சண்முக பிரியான்னு வராங்க. இப்படி தொடர்ந்து எஸ்பிக்கெல்லாம் வந்து விசாரணை நடத்தி அந்த வழக்கை ஏடிஎம்கே ஆட்சியில் முடிச்சிடுறாங்க. ஆனாலும் இந்த கொலை கொள்ளை வழக்கில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது அப்படின்னு ஓபிஎஸ் வந்து குற்றம் சாட்டுறார். எப்போ முதல்ல சம்பவம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு குற்றம் சாட்டுறார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்டுக்கு அப்புறம் ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் ஆன பிறகு அடக்கி வாசிக்கிறார். அதை பற்றி வாய் திறப்பதே இல்லை. நாலு வருஷம் எடப்பாடி முதலமைச்சர், ஓபிஎஸ் துணை முதலமைச்சர். திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக தோற்ற பிறகு திரும்ப அந்த அஸ்திரத்தை ஓபிஎஸ் கையில் எடுக்கிறார். அப்போ திமுக வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கை நியாயமாக விசாரித்து அங்கு நடந்த விஷயத்தை மர்மத்தை உடைப்போம், உண்மையான குற்றவாளிகளை கைது செய்வோம். ஏன்னா இந்த என்டையர் சம்பவத்துக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கொடநாடு கொலை வழக்கு கொள்ளை வழக்கு எப்படி போக போகிறது என்பதை திமுக ஆட்சியில் ஒரு கூடுதல் டிஜிபியாக இருந்தவர் அந்த கேஸ் டைரி எடுத்து படிக்கிறார் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. ஏன்னா திமுக வந்து டைரக்டாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிக்க போகிறார், அவர் ஏன் விசாரிக்க கூடாது, அவருக்கு ஏன் சம்மன் அனுப்பக்கூடாதுலாம் கோர்ட்டில் கேஸ் வந்தது. அப்போ எல்லாரும் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, ஏதோ ஒரு வழக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் இந்த சம்பவத்தை முன்னின்று நடத்தியவர் கனகராஜ். இந்த விசாரணை தெரிய வந்திருக்கிறது. ஏன்னா இந்த கூடுதல் டிஜிபி போய் அந்த கேஸ் டைரி படிக்கிறார். படிக்கும்போது இந்த கனகராஜ் தான் கனகராஜ் அக்யூஸ்டு தேடுறாங்க, அதுக்குள்ளே அவன் ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. அப்புறம் கனகராஜ் அண்ணன் தப்பு தப்பாக பேட்டி கொடுத்து எடப்பாடி கேஸ்லாம் போட்டு அவரை பற்றி பேசக்கூடாதான் ஸ்டே வாங்கியிருக்கார். இப்போ என்ன விஷயம்னா, திமுக ஆட்சி காலத்திலேயே விசாரித்த ஒரு கூடுதல் டிஜிபி அந்த கேஸ் டைரி படித்து விட்டு இந்த வழக்கில் ஒன்றுமே இல்லை, அந்த வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த கரடி பொம்மை, அப்புறம் அங்கே இருக்கிற சில சில சிலைகள் பொருட்கள் எல்லாமே கேரளாவிலேருந்து கைது செய்யப்பட்ட நபர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது. ஸோ அழகாக விசாரித்து விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது. இந்த வழக்கில் மேல் அதிகமாக விசாரிப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று இந்த கேஸ் டைரியை படித்த கூடுதல் டிஜிபி சொல்லியிருக்கிறார். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ எடப்பாடி சிக்குவாரா, கூடுதல் டிஜிபி பகீர் தகவல் இதெல்லாம் ஓடும். ஆனால் இந்த வழக்கில் ஒன்றுமே இல்லை. ஏதாவது இருந்திருந்தா இந்நேரத்துக்கு திமுக எடப்பாடியை கார்னர் பண்ணியிருக்கும். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா, அந்த டாக்குமெண்ட்டு கொடநாட்டில் இருந்த டாக்குமெண்ட்டு சென்னை சிஐடி காலனியில் கூட ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்ததாக தகவல் இருந்தது. அப்புறம் இறந்து போன கனகராஜ் எடப்பாடி இன்ஸ்பெக்டருக்கு பலமுறை பேசியதாக தகவல் இருக்குது, நானே பேசியிருக்கேன். ஆனால் இப்போதான் உண்மை வெளியே வந்திருக்கிறது. இந்த கொடநாடு கொள்ளை விவகாரம் ஏழு எட்டு ஆண்டுகளாக நீடித்து கொண்டிருப்பதால் ஒரு பலனும் இல்லை. Waste of time, waste of energy, எல்லாருடைய நேர விரயம் தான் உண்மை. என்னன்னா என்னன்னா ஏன் திரும்ப திரும்ப திமுக ஆட்சியில் வந்து கூடுதல் டிஜிபின்னு சொல்றேன்னா, அது பல்வேறு தரப்பிலிருந்து விசாரிக்கும் போது பல அதிகாரிகள் சொல்றாங்க அந்த வழக்கில் ஒண்ணுமே இல்லை, ஓபிஎஸ் கையில் எடுத்ததால் தான் இந்த பிரச்சனை வேறு ரூபத்துக்கு போய்விட்டது. அப்போ என்னாச்சு, கனகராஜ் செத்து போயிட்டாரு, அங்கிருந்து திருடு போன பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது. இதுல ஒரே ஒரு சஸ்பீஷியஸ் கேரக்டர் சஜீவன். இவர் வந்து மாநில வர்த்தக பிரிவு அணி செயலாளராக இருந்திருக்கார். இவர் வந்து அந்த போயஸ் கார்டனில் ஃபர்னிச்சர்லாம் செஞ்சவர். இவர் மீது ஒரு துபாய்க்கெல்லாம் தப்பிச்சு ஓடி போயிட்டார். அப்புறம் சம்மன் அனுப்பிச்சுலாம் வர வச்சாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் மர்மம்னு பார்த்தீங்கன்னா சஜீவன் சொல்லலாம். என்ன, எதுக்காக உள்ள போனாங்க, என்ன பொருள், ஒரு ஏதோ கனகராஜ் நினைச்சாரு கொடநாட்டில் பெரும் பணம் இருக்கிறது, நகை இருக்கிறது என்று கனகராஜ் நம்பி போனார். ஒரு டீமை செட் பண்ணி போனார். அங்கே எதிர்பாராதமாக காவலாளி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே உள்ளே போய் திருடு போது ஒன்றும் இல்லை.
ஒரு சம்பவம் நடந்த பிறகு விசாரணை எப்படி நடத்தப்பட்டது என்பதை இந்த ஆட்சி காலத்தில் இருக்கிற உயர் போலீஸ் அதிகாரியே அந்த டைரியை பார்த்து உண்மையை சொல்லியிருக்கிறார். ஆனாலும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அதிமுகவுக்கு ஒரு குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
நன்றிங்க சார்.
நன்றி.